ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் கேட்குற ஒர்க் சாரீ, ஆர்ட் சில்க்கு, பட்டு சாரீ, லோ ப்ரைஸில் வர காட்டன் சாரீ, பூனம் சாரீ எல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கு. போய் பார்க்காதவங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 அபவ் இருக்கும். இந்த 500 600 அந்த ரேஞ்சில் இருக்கு பாருங்கள். இந்த ஒயிட்டு ப்ளூ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூ போட்டு பிரிண்டட் போட்டு வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 அபவ் வரும். ஏன்னா டிசைன் போட்டே வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே 1140 ரூபா. அண்டு சாரீ வித் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த சாரிலேயும். நெக்ஸ்ட்டு இங்கே ஹேங் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு கொல்கத்தா காட்டன் சாரீ தான். இது 500லேருந்து 850 முடிய இருக்குங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். நிறைய சாரீ கலெக்ஷனுக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி தான் எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம். இப்போ ஆவணினாலும் முகூர்த்தத்துக்காண்டி இவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்க. இங்கே வந்து எப்பயுமே நீங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இந்த மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும், அந்த குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிருக்கு, வாங்கினவங்களும் சாரீ கட்டியும் பார்த்தவங்களும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200லேருந்து 450 முடியும் பூனம் சாரீ கலெக்ஷன் நிறையா இருக்கும். நம்ம டெய்லி யூஸ்க்கு நம்ம வீட்டில் கட்டிக்கிறோம்னு சொல்லோம்னா வீட்டில் கட்டுறதுக்கு வேணும்னாக்கு அந்த மாதிரி பூனம் சாரீலாம் நீங்கள் இங்கேயே இருக்குது. உங்களுக்கு 180 190ல் கூட கிடைக்கும். உங்களுக்கு உள்ளே போய் பார்க்கணும். ஏன்னா ரெகுலர் யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி பூனம் சாரி நல்லாயிருக்கும். டெய்லி வீட்டில் கட்டுறதுக்கு, நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஸ்லிம்மாகவும் காட்டும், கட்டுக்கே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். இவ்வளோ அழகான கலர்ஸு, கலர்ஃபுல்லானது, ரெயின்போ கலரில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நார்மலாக டெய்லி யூஸ்க்காண்டி வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்குவாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறதான், நீங்கள் சாரீ வாங்க போனால் எடுத்து பாருங்கள், போட்டுறதுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். 180 120 அந்த ரேஞ்சில் நிறைய இருக்குது பூனம் சாரி. நானே எடுத்து வந்திருக்கேன், ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ போட்டிருப்போம். அது வந்து 187 180 அந்த ரேஞ்சிலேருந்து இருக்கும். நம்மளுக்கு 200க்கு நல்லா அழகான கலர்ஸ் கிடைக்கும். இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கனாக்கு ஃபேன்சி காட்டன் தான். 450லேருந்து 550 முடியும் இருக்கும். அந்த சாரியோட வித் ப்ளவுஸ் இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் கலர்ஸ் எல்லாம். இது வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகம். எனக்கு வந்து 450 550 500 அபோவ் 500 வேணும்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் வாங்கலாம். நம்ம வந்து எப்பயும் அந்த ரேஞ்சு தாங்க. அந்த 187 187 அதுதான் நம்ம உடுத்தும். அது சொன்ன மாதிரி உடுத்திட்டு நான் வந்து இங்கே தேனிலேருந்து பிறப்பிட்டு வர்றதுக்கு அங்கே வந்து திரும்பி வீடியோ எடுக்கிறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும். எனக்கு அந்த போதும், அந்த ரேட்டே போதும்னு நினைப்பேன். நம்ம ஒரு சாரி ரெண்டு சாரி வாங்கிட்டு ஒரு தடவையும் ஷூட் பண்ணுறப்ப எனக்கு சாரியும் தேவைப்படும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாரியை நான் வாங்கிக்கிறது. ஏன்னா ஒரு தடவை ஒரு வீடியோவில் ஒரு சாரியை கட்டப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த சாரியை தான் கட்ட போகிறோம். அதனால் என்ன சொல்லிட்டு ஒரு தடவை கட்டுறதுக்கு சொல்லி ரேட் கம்மியாகவே பார்த்து நான் வாங்கிக்கிறது. நல்லா தான் இருக்கும். அந்த ப்ளவுஸும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும் கலெக்ஷனு. நீங்கள் இந்த ரேட்டில் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க சிந்தட்டிக் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 191லேருந்து 250 முடியும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குற பின்னாடி காட்டன் இது வந்து பார்த்தீங்கன்னா 250லேருந்து 350 முடியும் இருக்கும். சிந்தட்டிக் காட்டன் தான். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க கரிஷ்மா வாயில் சேலைகள் தான். 500லேருந்து 900 முடியும் இருக்கும். இந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சாரீஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த கம்பெனி நேம் போட்டு வந்தாலே விலை அதிகம்தான். கூட்டம் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எப்பயுமே அப்படி தாங்க. ஏன்னா வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கு, ரேட்டும் வந்து ஹோல்சேல் ரேட் நல்லா கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு சண்டேக்கு போனேன் நீங்களும் இந்த மாதிரி வாங்கிட்டு எப்போனாலுமே உங்களுக்கு சாரீ இருக்கும், ஆஃபர் இருக்கும். ஆடிக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே ஏகே அகமதுல உங்களுக்கு ஆஃபர் தான் இருக்கும் எப்பயுமே. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ 2000 3000 அந்த இது. காஞ்சி காட்டன் 1000லேருந்து 1300 அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்ஷனில் இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே தான் பார்த்ததெல்லாம் கூட்டம் அதிகமாக இருந்தது. இங்கே தான். இங்கே ஃபுல்லாக ஒர்க் சாரீஸ் தான் கிடைக்கும். நிறைய ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே தான் நம்ம ஒர்க் சாரியில் எடுத்து காட்டுறது. என் கூட்டம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டமாக சொல்லி. பொம்மை கட்டுக்கு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 2519 ரூபா. ஒரு கோபால் பல்படி கலரு. ஆனால் பார்க்க கேமரா அழகாக விழுந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒர்க் வச்சு நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அபர்ணா பட்டு 450லேருந்து 1000 முடிய. ஆல்ரெடி கம்மி ரேஞ்சில் இருக்குங்க. 250 300 இருக்கும். அதை நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த கலெக்ஷன் இங்கே இருக்குது, இந்த செக்ஷன்லேயே இருக்குது உங்களுக்கு. பட்டுன்னா இங்கே தான் நிறையா இருக்கும். நல்லா அழகாக இருந்துச்சு. அந்த கலர்ஸில் எல்லாம் டார்க் கலர்ஸ் தான். வேணுன்ற கலர் இருக்குது உங்கள்கிட்ட. உங்களுக்கு வந்து என்ன கலர்லேயும் அந்த கலர் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 கலர் 5 கலர் வரும். அதில் ஒரு ஒரு கலர் சேர. இப்போ பிங்க் மட்டும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. பிங்க்லேயும் பிங்க் நிறையா இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏன்னா கலராக காட்டணும். பிங்க்கு, பேண்டா, எல்லோ, இந்த பீச் கலர்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்மளை கலராக காட்டும், ஸ்கின் கலர்லாம். அதனால் வந்து அந்த கலர் எல்லாம் வாங்கினாலும் பிங்க் நிறையா போயிடுச்சு. அது டார்க்காக வர தெரியல. அதனால் அதே நிறையா சூஸ் பண்ணி வாங்குறாங்க. இனி ஆவணி முகூர்த்தனால சொல்லியே தர வேணாம், அவ்வளோ கூட்டம் இருக்கும் ஷாப்பில். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தான் இப்போ நான் எகைன் ரிப்பீட் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறோம்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் சாரீஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 750 முடிய இருக்கும். இந்த சாரீலாம் நம்ம சொல்கிறது தான் பட்டு சாரீக்கு சப்ஸ்டியூட்டாக கட்டுற மாதிரி இருக்கும். நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். ஸ்லிம்மாக இருக்காங்களா இந்த மாதிரி சாரீ வந்து வியர் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி, கொஞ்சம் பிடிச்ச வெயிட் போட்டால் எப்படி இருக்குங்க, சதை பிடிப்பாக கொஞ்சம் தெரியும். அது அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம். இப்போ ஏன் மாதிரி வெயிட் போட்டிருக்கவங்களாம் இந்த மாதிரி சாரீ கட்டக்கூடாது. ஸ்லிம்மாக இருக்க மாதிரி கட்டணும்னா அந்த மாதிரி சாரீ கட்டணும். இந்த சாட்டன் பட்டு வருது பார்த்திங்களா, அது நல்லாயிருக்கும். அது நமக்கு இன்னும் ஸ்லிம்மாக கட்டும். அந்த மாதிரி சாரீ கட்ட இது வந்து ஒல்லியாக இருக்கவங்க வாங்கி கட்டுறது நல்லாயிருக்கும். அந்த கலர்ஸ் நிறையா இருக்குது. அந்த ஜுவல்ஸோட போட்டு வரப்போ ஃபங்க்ஷனுக்கு நல்லாயிருக்கும் இந்த பனாரஸ் சாரியெல்லாம்.
இப்போ ஃபுல்லாக காப்பர் தானே வந்துட்டு இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது. 450 ரூபாலேருந்து 750 ரூபாயே பார்த்துக்கோங்க. அண்டு வித் ப்ளவுஸோடய வரும். நல்ல நல்ல கலர் காம்பினேஷன். இல்லைங்க, நான் கலர் தேடிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி பார்க்கணும், கலெக்ஷன் நிறைய எனக்கு வாங்கணும், அந்த மாதிரி இருக்குங்களா, நீங்கள் இந்த ஏகே அகமத்தை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இன்றைக்கி வந்து மல்டி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதான், மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷனே வரும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.